நண்பர்களுக்கு வணக்கம். இது சி. சிவகுமார். எத்தனையோ முறை நான் அழைத்திருக்கிறேன். எல்லாவற்றையும் விட்டுவிட்டு என் ஆழத்திற்குள் அமிழ்ந்துவிடச் சொல்லி அவள் காதுகளில் முணுமுணுத்திருக்கிறேன். என் அடி ஆழத்தில் இருக்கும் தூய்மையை அவள் மட்டுமே அறிவாள். பகலில் என் கரைகளில் பன்றிகள் மேய்ந்து திரிவதை பார்த்திருப்பீர்கள். என் உடலெங்கும் நொதித்து குமிழிடுவதை கண்டிருப்பீர்கள். ஆனால் வெள்ளி மேகங்கள் சூழ்ந்த என் மத்தியங்களில் என்னை பார்த்தவர்கள் உண்டா? அப்போது நான் துல்லியமான கண்ணாடி போல வானத்தை பிரதிபலித்து நிற்பதை கண்டவர் உண்டா? அப்படி கண்டவர்கள் என்னை அறிவார்கள். நள்ளிரவில் என் கரிய மினுமினுப்பில் ஒரு கணம் லயித்து நிற்காதவர் யார்? நானே அன்னை. இந்நகரத்தின் தூய்மை நீர் நான். இதன் அத்தனை வேதனைகளையும் சுமந்து செல்பவள், அத்தனை அழுக்கையும் துடைப்பவள். நகரத்தின் அத்தனை நிழல்களும் என்னிலிருந்து பிறக்கின்றன, என்னில் வந்து கலக்கின்றன. என்னுள் புகுந்து உடல் கரைந்து மாய்த்து கொண்டவர்கள் பலருண்டு. என் ஆழத்தின் குளிர்ச்சியில் உடல் சிலிர்த்து மிதந்தவர்கள் சொர்க்கமோ நரகமோ அறியாது என்னில் கலந்து விட்டவர்கள். இரவின் யாருமற்ற தனிமையில் நான் அவளை அழைத்திருக்கிறேன். உயிரின் எல்லை வரை அவள் வந்து நின்ற தருணங்கள் எனக்கு தெரியும். கடலின் ஆழத்திற்கு உன்னை அழைத்துச் செல்கிறேன். அங்கொரு பாறை மேல் மனிதர்கள் யாருமற்ற தனிமையில் உன்னை அமர வைப்பேன் என்பேன் அவளிடம் ரகசியமாக. நண்பர்களே, ஃப்ராய்டு நம்மளுடைய மனதை பற்றி சொல்லும்போது அதனுடைய சப்கான்ஷியஸில் ரெண்டு விதமான உந்து சக்திகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அது சப்கான்ஷியஸ் இருக்கிறதுனாலே நம்மளுடைய நனவெளி, அதாவது கான்ஷியஸில் அதை நம்ம பார்க்க முடியாத ஒன்றா இருக்குது. நம்மளுடைய அறிவை கொண்டோ தர்க்கத்தை கொண்டோ உள்ளே என்ன இருக்குது அப்படின்னு நம்மளால் பார்க்குறது சாதாரணமாக முடியறதில்ல. அதுக்கு உள்ள பகுப்பாய்வு பண்ணி தான் ஆழ் மனத்தில் என்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறார். அந்த ரெண்டு அடிப்படையான உந்து சக்திகள் என்ன அப்படின்னா, வாழணும் அப்படிங்கிற ஒரு உந்து சக்தி, அதுக்கு இணையாகவே நம்ம அழிந்து சாக வேண்டும் அப்படின்ற ஒரு உந்து சக்தி. இரண்டுமே பிறக்கும்போது சமமாக இருக்கிறதா அல்லது முன்ன பின்ன இருக்குதா அப்படின்னு சரியாக சொல்ல முடியல. ஆனால் நம்ம வளர வளர நம்மளுடைய வாழ்கின்ற சூழல், நாம் சந்திக்கின்ற மனிதர்கள், நாம் சந்திக்கின்ற உணர்வு நிலைகள், மகிழ்ச்சி, துன்பம், வெற்றி, தோல்விகள், இந்த அடிப்படையான உந்துதல்களோட அளவுகள் மாறுபட்டுக்கிட்டே இருக்குது. அளவுகள் அப்படின்னா அது வெளிப்படுகின்ற அளவு. பொதுவாக நம்ம நினைக்கிறது என்னென்னா, நமக்குள்ளே வாழணும் அப்படிங்கிற ஒரு உந்து சக்தி எப்பவுமே இருந்துகிட்டே இருக்குது, அதுதான் நம்மளை இயக்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு இதை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கும் கதைகள்லையும் நம்மளுடைய இலக்கியங்களாகட்டும் கலை வடிவங்களாகட்டும், ஒரு மனிதன் வாழணும் அப்படின்ற அந்த உந்து சக்தி எப்படியெல்லாம் வந்து எவ்வளோ துயரத்துலையும் எவ்வளோ கஷ்டத்துலையும் அது வந்து வேலை செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருக்கோம். அதுதான் வந்து நம்ம வாழ்க்கையோட ஆதாரம் அப்படின்னு கூட நமக்கு தோணும். நம்மளை யாராவது தண்ணிக்குள்ளார கொஞ்சம் அழுத்தி வச்சா எப்படி நம்ம உடலும் மனமும் தன்னுடைய உச்சபட்ச சக்தியை பயன்படுத்தி அதுலேருந்து திமிரி வெளியே வர நம்ம துடிக்கிறோம் இல்லையா, அதுதான் அந்த உந்து சக்தியோட வெளிப்பாடு. அது நம்ம வாழ்க்கையில் வெவ்வேறு விதமாக வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு பெரிய கம்பெனியில் வேலை செஞ்சுட்டே இருக்கோம், நமக்கு திடீர்னு வேலை இல்லாமல் போகுது அப்படின்ற ஒரு பயமே வந்து எதன் அடிப்படையில் வருது அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கை இல்லாமல் போயிடுமோ, நம்ம வாழ முடியாதோ அப்படின்ற ஒரு உந்துதல்ல இருந்து அந்த பயமே உருவாகுது. இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு மிருகம் துரத்தும் போது கூட நம்ம அதுக்கிட்டேருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு நம்மளுடைய உச்சபட்ச சக்திகள் வெளியாகிறது வந்து பார்க்குறோம். வாழ்க்கைக்காக தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்கும். அந்த வாழணும் அப்படிங்கிற உந்துதல் வழியாக வாழ்க்கையில் நம்ம வந்து எந்த சூழல்லையும் போராடிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் இதற்கு இணையாகவே நம்ம அழிந்து சாக வேண்டும் அப்படின்ற உந்துதலும் உள்ளே இருக்குது அப்படின்னு வந்து நம்ம பார்க்க முடியுது. இதை அதிகமாக நம்ம வெளிப்படையாக பேசுறதில்ல அப்படின்னு நமக்கு தோணும். ஆனால் இதை பற்றியும் நிறைய பேசியிருக்காங்க. நம்மளுடைய அன்றாட வாழ்விலேயே கூட நமக்கு ஒரு விஷயம் தவறு, அது நம்ம வாழ்க்கையை அழிக்கக்கூடியது அப்படின்னு நம்மளுக்கு தெரிந்தாலும் அதை நம்ம பண்ணுறோம் இல்லையா? இந்த ரெண்டு சக்திகள் இருந்தாலும் அதனுடைய உந்துதல்களால் நம்ம உந்தப்பட்டாலும் அதை வந்து எதை பண்ணணும் எது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மனதின் இன்னொரு பகுதி அதை வந்து தடுக்குது. அதை வந்து ஃப்ராய்டு வந்து ஈகோ அப்படின்னு சொல்கிறார். நான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சூழல் பொறுத்து குடும்பம், சமூகம் இவையெல்லாமே நமக்கு விதிக்கின்ற வாழ்க்கை சார்ந்த கட்டுப்பாடுகளாகட்டும், அறம் விழுமியம் போன்ற பெரிய பெரிய விஷயங்களாகட்டும், இது எல்லாமே அந்த மனதின் ஈகோஸ் தொடர்ந்து கிரகிச்சு இந்த உந்து சக்திகள் எப்பெல்லாம் மேலே எழுந்து வருதோ, பண்ணு பண்ணுன்னு உந்துகிறதோ, எது பண்ணணும் எது பண்ணக்கூடாது, எது நல்லது எது கெட்டது அப்படின்னு ஆராய்ந்து அந்த உந்துதல்களை நல்லவை அப்படின்னு நம்ம வரையறுத்திருக்கிற விஷயங்கள் மட்டும் அது பண்ண அனுமதிக்கிறது. கெட்டது அப்படின்னு நம்ம வரையறுத்திருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து மறுபடியும் அந்த சப்கான்சியஸ்லேயே அழுத்தி வைக்கிறது அப்படின்னு வந்து ஃப்ராய்ட் சொல்கிறார். அன்றாட வாழ்க்கையில் இந்த மாதிரி அழிந்து போவதற்கான உந்துதல்கள் வந்து நமக்கு வந்துக்கிட்டே தான் இருக்குது. சூழல் அமைஞ்சால் அதை நம்ம பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். குடி வந்து அது உடல் அழிவு மன அழிவுக்கு கொண்டு போகும் அப்படின்னு நன்றாகவே தெரியும். ஆனாலும் அதை சந்தர்ப்பம் கிடைக்கும்போது அதை வந்து நம்ம பண்ணுறோம். அதற்கான கற்பிதங்களெல்லாம் சொல்லி சொல்லி இந்த ஈகோ, அதாவது நான் அப்படின்றத வந்து நம்ம சமாதானப்படுத்துகிறோம்.
புற விஷயங்கள் மட்டும் இல்லை, அக விஷயங்கள் கூட. ஒரு மனிதனின் இன்னொரு பக்கமான வெறுப்பாகட்டும், பொறாமையாகட்டும், பிறருக்கு துன்பம் இழைத்து அதில் வருகின்ற இன்பங்களாகட்டும், அந்த மாதிரியான உணர்வுகள் நம்மளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையையும் கூட்டு வாழ்க்கையையும் சமூக வாழ்க்கையும் பாதிக்கக்கூடியது அப்படின்னு நம்மளுக்கு தெரிந்தாலும் அதை சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் நாம் வெளிப்படுத்தி கொண்டே தான் இருக்கிறோம். கொஞ்சம் மேலோட்டமாக சொன்னால் நல்ல விஷயங்கள் எல்லாம் வெளிச்சம் அப்படின்னும் கெட்ட விஷயங்கள் எல்லாம் இருள் அப்படின்னும் நம்ம ஒரு புரிதலுக்காக பகுத்து வச்சிருக்கிறோம். ஆனால் எது கெட்டது எது நல்லது அப்படிங்கிறது நம்மளுடைய வாழுகின்ற இடம், குடும்பச் சூழல், காலம், இந்த காரணிகள் எல்லாமே அதை முடிவு செய்யுது. 10 வருடங்களுக்கு முன்னால் கெட்டது அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்றைக்கி நல்லதாக இருக்கலாம். இன்றைக்கி நல்லதாக இருக்கிற விஷயம் இன்னும் ஒரு 5 வருடம் கழித்து கெட்டதாக மாறலாம். அந்த ஒழுக்க விதிகள் மாறிக்கொண்டே இருக்கும். ஸ்ருதி ஸ்மிருதி அப்படின்னு நம்ம சொல்லுவீங்களா, ஸ்மிருதி இந்த ஒழுக்க விதிகளெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்குது, காலம் தோறும் மாறிக்கிட்டேவும் இருக்குது. ஆனால் ஆதார ஸ்ருதி ஒன்று இருக்குது. அந்த ஆதார ஸ்ருதியில் இருக்கிறது மாறவே மாறாது. அது அப்படித்தான். நல்லதுன்னா நல்லது தான், கெட்டதுன்னா கெட்டது தான். கெட்டது அப்படின்னு நம்ம எதை சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மனித குலத்தை அழிப்பதற்கு பயன்படுகின்றது அனைத்தும் கெட்டதே. அல்லது நம்மளை சுற்றி இருக்கின்ற உயிரினங்களையோ உயிரற்றவைகளையோ நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழ வைக்கும் அனைத்துமே நல்லது தான். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்படி மாறாதது ஸ்ருதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த நல்லதுக்கான நாட்டமும் கெட்டதுக்கான நாட்டமும் எல்லா மனிதர்கள் மனதிலையும் இருந்து கொண்டே தான் இருக்கிறது. வாய்ப்பு கிடக்கின்றவர்கள், சூழல் அமைந்தவர்கள், வாழ்த்தப்பட்டவர்கள் சிலர் மட்டுமே தன் எண்ணங்களையும் செயல்களையும் தொடர்ந்து அவதானித்து நல்லவை பக்கமே நின்று வாழ்ந்து மடிகிறார்கள். சிலர் இரண்டிலும் மாறி மாறி திளைக்கிறார்கள். மேலும் சிலர் இருட்டிலேயே திளைக்கிறார்கள். இது இருட்டு பகல் அப்படின்னு இருமையாக நம்ம கோடிட்டு கூட நம்ம அறுதியாக சொல்ல முடியதில்லை. வெண்மையும் கருமையும் சேர்ந்த கிரே பக்கங்களும் நிறையா இருக்குது. நான் முன்னமே சொன்னது போல ஒரு மனிதனுக்கு அமைகின்ற சூழல் அல்லது அவனுடைய தேர்வு அல்லது எந்த உந்துதல் அதிகமாக அவனுக்கு இயல்பாகவே இருக்கிறது அல்லது விதி அப்படின்னு சொல்லக்கூடிய அவன் இந்த உலகத்திற்கு வந்ததற்கான நோக்கம், இது எல்லாமே நிறைய காரணிகள் பொறுத்து தான் ஒரு மனிதனோட வெளிப்பாடு இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நான் யோகம் கற்றுக்கும் போது என்னுடைய யோகா ஆசிரியர் திருஷ்டாபாவம் அப்படின்ற ஒரு விஷயத்தை எனக்கு சொல்லிக் கொடுத்தார். நம்மளுடைய உடம்பையும் மனதையும் நம்ம அவதானிக்க வேண்டும். அதை ஒரு டைரியில் தினமும் எழுதணும். ஸ்பிரிச்சுவல் டைரி அப்படின்னு பேர். உடல் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அதனுடைய வழிகள், அதனுடைய தேவைகள், அதனுடைய மாற்றங்கள், அதனுடைய இயலாமை, அதனுடைய எல்லைகள், வரையறைகள், இதில் எல்லாமே நம்ம அவதானிக்கலாம். மனதை பொறுத்த வரைக்கும் மனதில் தொடர்ந்து என்ன மாதிரியான எண்ணங்கள் எழுந்து வந்துக்கிட்டே இருக்குது, என்ன உந்துதல் அதிகமாக இருக்குது நமக்கு, இதையெல்லாம் அவதானித்து நாங்கள் எழுதணும். இதன் வழியாக இந்த யோகம் நம்மளுடைய உடல் சார்ந்து மனம் சார்ந்து என்ன மாதிரியான மாற்றங்கள் கொண்டு வருது அப்படின்னு காலப்போக்கில் தெரிஞ்சுக்கலாம். அப்படி நான் எழுதும்போது எனக்கு மனதை அவதானிக்கும் பொழுது எல்லாமே நம்ம கெட்டது அப்படின்னு வரையறுத்திருக்கின்ற எண்ணங்கள் தான் அதிகமாக எழுந்து வந்துக்கிட்டே இருக்கிறத பார்க்க முடியுது. காமம் சார்ந்த உணர்வுகள், வன்முறை சார்ந்த உணர்வுகள், பொறாமை, தாழ்வு உணர்ச்சி, இப்படியான உணர்வுகள் தான் அதிகமாக எழுந்து வர்றதை நான் பார்க்க முடிஞ்சுது. எனக்கு அது இயல்பாக அப்படி தானே அப்படின்னு நம்ம தோன்றினாலும் நிறைய விஷயங்கள் அதிர்ச்சியாகவும் இருந்தது. நான் அப்படின்னு நான் உருவாக்கி வெளியில் வைக்கிற எனக்கும் அல்லது உள்ளுக்குள்ளே வர எண்ணங்களும் வேறு மாதிரியாக இருப்பதை நான் எங்கள் ஆசிரியர்கிட்ட நான் சொல்லும்போது அது அப்படி தான், முதல்ல கசடுகள்லாம் எழுந்து வெளியில் வரும் அப்படின்னு சொன்னார். நம்ம புராணத்தில் கூட எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயந்தான். மேருமலையை கொண்டு பாற்கடலை அசுரர்களும் தேவர்களும் கடைகின்ற பொழுது அதிலிருந்து முதல்ல எழுந்து வந்தது மூதேவி அப்படிங்கிற ஒரு தேவி தான். அதுக்கப்புறம்தான் ஸ்ரீதேவி எழுந்து வராங்க அப்படின்ற ஒரு கதை இருக்குது. இந்த ஜேஷ்டை அப்படிங்கிற மூதேவி தெய்வம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்பவே பிரபலமான எல்லாருக்கும் ஒரு தெரிந்த ஒரு ஐடியாலஜி அல்லது ஒரு கான்செப்ட் அல்லது ஒரு தத்துவார்த்தம் அல்லது தெய்வம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இருளின் தெய்வம். நம்ம எதெல்லாம் கெட்டது அப்படின்னு நம்ம வரையறுக்கிறோமோ, அழுக்கு, சோம்பல், இருள் எல்லாமே அந்த தெய்வத்திற்குரியது தான். அதுவும் நம்ம மனசில் தான் இருக்குது. அதையும் நம்ம வழிபடத்தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மரபு சொல்லுது. வழிபட அப்படின்னு சொல்கிறத விட அது இருக்குது அப்படின்னு நம்ம ஒத்துக்கணும், அதை நம்ம புரிஞ்சிக்க முயற்சி பண்ணணும் அப்படின்னு தான் நம்ம மரபு சொல்லுது. அப்படி நம்ம ஒத்துக்க ஆரம்பிக்கும்போது தான் அதனோட நம்ம உரையாட முடிகிறது. உரையாட உரையாடத்தான் அதை நம்ம புரிஞ்சிக்க முடியுது. புரிஞ்சிக்க புரிஞ்சிக்கத்தான் அதை நம்ம எப்படி அதை கையாளலாம் அப்படின்ற ஒரு ஐடியா நமக்கு கிடைக்குது. அப்படி எழுந்து வர எண்ணங்களை பார்த்து நம்ம பயந்து ஒதுங்கி அதை அழுத்தி வைக்கும்பொழுது தான் அது மேலும் மேலும் நம்மளை தொடர்ந்து அழைத்து கொண்டே இருக்கிறது. நான் முதல்ல படித்த டெக்ஸ்ட் அதுதான். அவள் அப்படின்ற ஒரு சிறுகதை அஜித்தன் எழுதியது. மயிர் அப்படிங்கிற ஒரு மின் இதழில் வெளியாயிருக்கு. ராயகிரி சங்கர் தான் அந்த இதழுக்கான ஆசிரியர். இந்த கதை இயல்பாக எடுத்து தான் படித்தேன். படித்து முடிச்சதுக்கப்புறம் இந்த கதை ஏண்டா படித்தோம் அப்படின்ற அளவுக்கு ஒரு நிறையவே டிஸ்டர்பான ஒரு கதையாக அது இருந்தது. கூவம் நதிக்கரையில் ஒரு குடிசை பகுதி. அதில் ஒரு குடிசையில் ஒரு அம்மா ஒரு பெண் வாழ்கிறார்கள். பெண் ரொம்ப துடுக்கானவள், தைரியமானவள், மாற்றங்களை உடனுக்குடன் ஏற்றுக்கொள்பவள், எங்கும் செல்பவள், எதை பற்றியும் பயப்படாதவள். அங்கு வாழ்கின்ற மக்களுக்கே இருக்கின்ற சின்ன சின்ன தயக்கங்கள் எல்லாம் உடைத்து மேல் ஏறி ஏறி சென்று கொண்டே இருப்பவள். அவளுக்கு ஒரு காதல் உருவாகிறது. அந்த காதலில் மூழ்கி திளைக்கிறாள், நம்புகிறாள், கடைசியில் ஏமாற்றப்படுகிறாள், உடைத்து எரியப்படுகிறாள். உடைந்த நிலையில் அவளுக்கு எங்கு செல்வதென்றே தெரியவில்லை. யாரும் அவளை அரவணைத்துக் கொள்ளவில்லை, ஆறுதல் சொல்லவில்லை. ஆனால் இரவில் அவள் சென்று அமரக்கூடிய தாய்மடி போன்ற கூவம் நதி அவளிடம் பேசுகின்றது. வந்துவிடு, என்னோடு வந்துவிடு, இருளின் தாய் நான், தூய்மையானால் என்னோடு வந்துவிடு என்று அழைக்கிறது. வெளிப்புறம் பார்த்தா அந்த நதியில் குதித்து மூழ்கி இறக்கவில்லை. ஆனால் மனதளவில் இருளை நோக்கி அவள் செல்கின்றாள். அந்த இருளின் தித்திப்பில் திளைக்கின்றாள். அந்த குளுமை அவளுக்கு இதமாக இருக்கின்றது. ஒரு புண் போல அவள் மனதில் அந்த இருள் பரவுகிறது. அதில் உள்ளே நுழைந்த பிறகுதான் வெளியில் தெரிகின்ற இந்த சின்ன கூவம் நதி இந்த நகரத்தின் மக்கள் மனதில் ஒரு மாபெரும் நதியாக ஓடிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு அவளுக்கு தெரியுது. பாலியல் பேச்சுகளில் மூழ்கிறா. மூழ்கி எழுந்து கரையேறி இளைப்பாறும்போது குற்ற உணர்வில் கதறி அழுகிறா. கடைசியில் அவளுக்கு என்ன ஆனது அப்படிங்கிறது தான் அந்த கதை. இந்த இருள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த கதையில் வெவ்வேறு நிகழ்வுகளாகவும் மனிதர்களாகவும் படிமங்களாகவும் சொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனுக்கு அடியில் போடுகின்ற கூவம் கிளறப்படுகிறது. கூவம் நல்லதா கெட்டதா அப்படின்ற விஷயம் இதில் விவாதிக்கப்படலை. ஆனால் அது இருக்கிறது, அது அழைக்கிறது, அணைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதை சொல்லுது. ஒரு ஆழமாக ஒழுக்கக்கூடிய கதையாக தான் இது இருக்குது. ஆனால் இந்த இருளான விஷயங்களில் நம்ம ஈடுபடும் போது அது நம்மை முற்றழிக்கும் அப்படிங்கிறது இன்னும் எனக்கு ஒரு மனசில் விவாதத்துக்குரிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. இந்த கதையோட முடிவு ஏதோ எனக்கு ஒரு சின்ன நிறைவின்மையை கொடுத்தது. மனசில் நிறைய விவாதங்களை இந்த கதையை உருவாக்குச்சு. நம்ம மரபில், நம்ம பண்பாட்டில் நம்ம கூட ஸ்ரீதேவியும் இருக்கா, மூதேவியும் இருக்கா. நம்ம ரெண்டு பேரோட கைகளை பிடிச்சிட்டு தான் நடந்துகிட்டே போகிறோம். மூதேவி நம்ம மறைச்சி வச்சுருக்கோம், ஸ்ரீதேவியை நம்ம எல்லாருக்கும் வெளிச்சம் போட்டு காட்டிகிட்ருக்கோம். இரண்டு பேருமே இரண்டு பெரும் அன்னைகள். சில நேரத்தில் நமக்கு மூதேவி மடியில் படுத்தாலும் அவள் நம்மளை தாளாட்டுகிறாள், ஆற்றுப்படுத்துகிறாள். சில நேரத்தில் நம்ம ஸ்ரீதேவி மடியில் படுக்கிறோம், அவளும் அதே போல் ஆற்றுப்படுத்துகிறாள். முதலில் இது இயல்பு என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. பின் யாருடன் நாம் அதிக நேரம் இருக்க வேண்டும் என்பதை முடிவு செய்ய வேண்டியிருக்கிறது. முன்னமே சொன்னது போல அது நம்மளுடைய தேர்வா அப்படின்னா தேர்ந்தெடுக்கலாம். அதற்கு அதிக அவதானிப்பு தேவைப்படுகிறது, ஆன்ம பலம் தேவைப்படுகிறது. அந்த ஆன்ம பலத்தை கொடுப்பதற்கு நம்ம பண்பாட்டிலையும் மரபிலையும் நிறைய விஷயங்கள், மதம் சார்ந்த, பக்தி சார்ந்த விஷயங்கள், கலை சார்ந்த, இலக்கியம் சார்ந்த விஷயங்கள், சேவை போன்ற கர்ம விஷயங்கள், அறிவு போன்ற ஞான விஷயங்கள் நிறைய நிறைய இருக்குது. வாழ்வதும் அழிவதும் நம்மளுடைய தேர்வு. இந்த கதை எல்லாரும் படிங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அந்த கதை அந்த மாதிரி, அது ஆரம்பிக்கும் போதே பெரும் அதிர்ச்சியோடு தான் ஆரம்பிக்குது. விருப்பம் இருக்கின்ற நண்பர்கள் இந்த கதையை படிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. மயிர் மின்னிதழில் இந்த கதை இருக்குது. கதை பேர் அவள் எழுதியது, எழுத்தாளர் அஜித்தன். இது சே சிவகுமார். நன்றி நண்பர்களே.